விருச்சிக ராசி அன்பர்களே, விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு டபுள் யோக ஆண்டுன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானின் வலிமையும் குரு பகவானின் அருளும் சேர்ந்து திடீர் பணவரவு, தொழில் உயர்வு, திருமண யோகம், வீடு வாகன யோகம் எல்லாம் கிடைக்கும். தடைகள் உடைந்து ரகசிய எதிரிகள் வெற்றி, புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா சில மாதங்கள் கோபம், செலவுகளில் கவனம் தேவை. முழு டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்க. முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் குரு பகவான் முதல் பாதியில் ஏழாம் வீட்டில் திருமணம், கூட்டு தொழில் யோகம். பிறகு எட்டாம் வீட்டுக்கு மாற்றம், திடீர் பணவரவு, மர்மமான லாபம். சனி பகவான் நான்காம் இடத்தில் வீடு வாகன யோகம். ஆனா தாய் ஆரோக்கியத்தில் கவனம். ராகு கேது மாற்றங்கள் உங்களுக்கு ஆன்மீகம், ஆராய்ச்சி, வெளிநாடு வாய்ப்புகள் கொண்டு வரும். பொதுவா இந்த ஆண்டு மிகச்சிறந்த யோக பலன்கள். உழைப்புக்கு ஏற்ற பலன், தைரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் பிரம்மாண்ட முன்னேற்றம். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய ஆபர், வெளிநாடு வாய்ப்பு. வியாபாரத்தில் லாபம் டபுள். ஆராய்ச்சி, மருத்துவம், காப்பீடு, ரியல் எஸ்டேட், எண்ணெய் தொழில்கள் சூப்பரா போகும். நிதி நிலை, திடீர் பணமழை, சேமிப்பு குவியும், வீடு நிலம் வாகனம் வாங்கும் யோகம். பங்குச் சந்தை, ரகசிய முதலீடு லாபம். ஆனா செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கல்வி ஆழமான வெற்றி. மாணவர்களுக்கு உயர்கல்வி, ஆராய்ச்சி, போட்டித் தேர்வுகளில் சாதனை. காதல் திருமணம், ரொமான்டிக் அண்ட் சுப ஆண்டு. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன், சுபமுகூர்த்தம். தாம்பத்தியத்தில் இன்பம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. ஆரோக்கியம், சிறிய அசதி, இரத்த அழுத்தம் வரலாம். உடற்பயிற்சி, யோகா செய்யுங்கள். பெரிய பிரச்சனை இல்லை. குடும்பம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவினர்கள் உதவி, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியர் அல்லது அனுமன் வழிபாடு. சிவப்பு நிற உடை அணியுங்கள். இரும்பு தானம். கார்த்திகை பெண்கள் விரதம் அல்லது முருகன் கோவிலில் வழிபாடு. ஓம் அங்காரகாய நமஹ மந்திரம் ஜபம். இவை செய்தால் தடைகள் விலகி யோகம் பல மடங்கு ஆகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றியின் செழிப்பு ஆண்டு. தைரியமா முன்னேறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் விருச்சிகம் யோகம்னு டைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.